ஒவ்வொரு நாளும் உங்களை மகிழ பண்ணுவார். அவர் கூட இருந்தா பாருங்களேன், எதை குறித்தும் கவலை இருக்க, தேவை குறித்து, வியாதி குறித்து, எதிர்காலத்தை குறித்து பயம் இருக்காது, கலக்கம் இருக்காது. அவர் இருக்கார்ல, அவர் பார்த்து கொள்வார்னு. இதுதான் மகிழ்ச்சியான கிறிஸ்தவ வாழ்க்கை. அதுக்கு உங்களை அர்ப்பணிக்கிறீங்களா? இயேசு உங்களை நேசிக்கிறனால பேசுகிற மகனே மகளே, நீ என் கூடவே இருக்கிறியா? அப்ப நான் உன் கூடவே இருப்பேன். என்னை முழு இருதயத்தோடு தேடுவியா? நான் என்ன உனக்கு வெளிப்படுத்துவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். சொல்றீங்களா? ஆமா ஆண்டவரே, நான் ஆசைப்படுறேன் உங்க கூடவே இருக்கணும், நீங்க என் கூடவே இருக்கணும். அதுக்கு தடையா இருக்கிற இந்த பாவத்தெல்லாம் எடுத்து போடுங்க. பெருமை, பொறாமை, எரிச்சல், இச்சைகள், கோபங்கள், வைராக்கியங்கள், இந்த பாவெல்லாம் நுழைஞ்சிருது, இதெல்லாம் என்னை விட்டு எடுத்து போடுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க. நீங்க எப்பவுமே என் கூட இருக்கணும், நான் உங்க கூடவே இருக்கணும், உங்களுடைய சத்தத்தை கேட்கணும், உங்களை விட்டு விலகக்கூடாது, நீங்களும் என்னை விட்டு விலகக்கூடாது. நீங்க என் கூடவே இருந்து அது போதும் ஆண்டவரை, என்ன அதுக்கு ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.